Praise the Lord. ஏசாயா 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, பூமி அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது என்று. பூமி அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறதுனால்தான் மழை பெய்கிறது, வெயில் காய்கிறது, பூமியிலே வளர்ச்சிகள் உண்டாகிறது, புல் பூண்டுகள் விளைகிறது, ஆகாரங்கள் மிருகத்துக்கும் மனிதனுக்குள்ள ஆகாரங்கள் விளைகிறது, இதெல்லாம் நடக்குது. அப்ப அவருடைய மகிமை இந்த பூமியின் மேல் இருக்கிறது. அதனாலதான் அந்த பூமிக்கு அழிவு வராமல் சமுத்திரத்திலே மிதக்கி கொண்டிருக்கிற இந்த பூமியை கர்த்தர் தாங்கி கொண்டிருக்கிறார். ஒரு நிமிஷம் அப்படி பண்றதுக்குள்ள தண்ணீருக்குள்ள போயிடும் எல்லாம். ஆனா அவருடைய மகிமை இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ற வரைக்கும் இந்த பூமி அழியவே அழியாது. இதை அழிக்க யாராலையும் முடியாது. ஏன்னா அவருடைய மகிமை இந்த பூமியை அப்படியே உள்ளங்கையில் ஏந்துவதை போல இதை சுமந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் இந்த பூமியை மகிமையினால் நிரப்புகிற தெய்வம். இந்த பூமியிலே வாழுகிற உங்களையும் என்னையும் மகிமையாய் நடத்துவார், நிச்சயமாக நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.